வர்த்தமான காலஹா. வர்த்தமான காலஹா அப்படின்னா நிகழ்காலம். சரியா? Present tense. அடுத்தது போலாமா? பூத காலஹா. பூத காலஹா அப்படின்னா பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலம். சரியா? மூணாவது போலாமா? மூணாவது பவிஷ்யத் காலஹா. பவிஷ்யத் காலஹா. வர்த்தமான காலஹா, பூத காலஹா, பவிஷ்யத் காலஹா. இப்ப நம்ம பட்டத்தின்னு படிச்சோமே, இது மூணுத்துல எங்க வரும்?
वर्तमानकालः.
वर्तमानकालः.
வர்த்தமான காலஹால வரும். சரி, அப்பட்டது அப்படின்னு படிச்சோமே, அது எங்க வரும்?
भूतकालः.
भूतकालः.
பூத காலஹா. சரி, பட்டிஷ்யதி அப்படின்னு படிச்சோமே, அது
भविष्यत्.
भविष्यत् कालः.
இதுதான் கான்செப்ட். புரிஞ்சுதா?
आं महोदय.
யாருக்காவது இதுல டவுட் இருந்தா கேட்கலாம். எழுதிண்டாச்சா?
महोदय।
அடுத்தது போலாமா?
போலாம் மகோதய.
சரி, இப்ப நம்ம ரெண்டு ஒண்ணு வந்து ஒரே நிமிஷம் லைன்லயே இருக்கும். இப்போ ஏன்னா இது போட்டோ எடுத்து வச்சு உங்களுக்கு அமிச்சா ஈஸியா இருக்கும். மூணாவது நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ வர்த்தமான காலஹா, பூத காலஹா, பவிஷ்யத் காலஹான்னு பார்த்தோம் இல்லையா? இத வந்து என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, காலத்துல சொல்லும் போது இத பாருங்க, லட் ஆ எழுதிக்கோங்க. லட் லகாரஹா.
லட் லகாரகः.
லகாரஹ.
லகாரः.
லட் லகாரஹ. சரியா? அடுத்தது லங் லகாரஹ. லங் லகாரஹ. சரியா?
அடுத்தது
இது பாஸ்ட் டென்ஸ் தானே சுவாமி? லங் லகார.
ஆமா. பாஸ்ட் டென்ஸ், சரியா?
அது அடுத்து லிட்டு.
லிட் லகாரஹா, வெரி குட். லிட் லகாரஹா, லிட் லகாரஹா அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ், சரியா? இது யாருக்கா புரியலையா?
புரியுது சுவாமி.
புரியுறதா?
புரியுது சுவாமி.
Very good, very good, very good. சரி.